புதிதாய் பூத்துக் குலுங்கும் பூக்களைப் போல, வானவில்லின் வண்ணங்களைப் போல உங்கள் எண்ணங்கள் யாவும் வண்ணமயமாகி நீங்களும் ஜொலித்து மின்னிட எங்கள் கனடியன் தமிழ் காற்று குழுவின் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்ளும் நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே பிரவீனா.
Hi everybody, wish you a happy new year.
பிறக்கும் இப்புத்தாண்டானது அனைவருக்கும் விரும்பிய அனைத்தும் கிடைக்கப் பெற்று சந்தோஷமும் மன நிம்மதியும் உங்கள் வாழ்வில் நிரம்பி வழியவும், பட்ட துன்பங்கள் எல்லாம் இப்புத்தாண்டில் பஞ்சாய் பறந்திட மன நிறைவை வழங்கும் மங்கள ஆண்டாக அமைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு கனேடிய தமிழ் காற்று நேயர் சொந்தங்களுக்கும் என் இனிய நட்புகளுக்கும் மற்றும் என் உறவுகளுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வானொலி கனேடிய தமிழ் வானொலி நேயர்கள் அனைவர்களுக்கும் இந்நேரத்து வந்தனங்கள். வணக்கம் உறவுகளே, நான் திருமதி முஹைமினா மூசா, இலங்கை திருநாட்டின் திருகோணமலை கிண்ணியாவிலிருந்து இணைந்து கொண்டிருக்கிறேன். புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து உங்கள் அனைவரையும் வாழ்த்தலாம் என்று இணைந்திருக்கிறேன். மலரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அனைவர் வாழ்விலும் அன்பு நிறைந்ததாய் பிறக்கட்டும் என இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். இதோ என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவர் முகங்களும் அன்பால் மலரட்டும். அன்பே உள்ளங்களின் அடிமையாய் ஆகட்டும். ஏழை பேதமெல்லாம் ஓடி ஒளியட்டும். வேளை யாவும் அன்பு பொழியட்டும். அன்பின் வருடமாய் வந்து நிலைக்கட்டும். அன்பாய் வருகவென்றே புத்தாண்டை வரவேற்போம். அன்பாய் வருகவென்றே புத்தாண்டை வரவேற்போம். மீண்டும் அந்த வாழ்த்துக்கள். அனைவர் முகங்களும் அன்பால் மலரட்டும். அன்பே உள்ளங்களின் அடிமையாய் ஆகட்டும். ஏழை பேதமெல்லாம் ஓடி ஒளியட்டும். வேளை யாவும் அன்பு பொழியட்டும். அன்பின் வருடமாய் வந்து நிலைக்கட்டும். அன்பாய் வருகவென்றே புத்தாண்டை வரவேற்போம். வணக்கம் நேயர்களே, நன்றிகள்.
அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கும் புத்தாண்டு நிறைந்த வளமும் ஆரோக்கியமும் மிகுந்த சந்தோஷமும் தந்திடட்டும். புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும், இன்னிசை முழங்கட்டும். எல்லோர் வாழ்விலும் அன்பு மேலோங்கி ஒற்றுமை நிலைக்கட்டும். வாழ்த்தினை வழங்குவது கனேடியன் தமிழ் காற்று வானொலி.
கனித்தமிழை கலங்கரை விளக்காக ஒளிவீசச் செய்கின்ற கனடிய தமிழ்காற்று வானொலியே, அடிமுடி அறியா தமிழை அகிலமெங்கும் ஒலிபரப்பி வானலையில் வல்ல தமிழோடு வலம் வரும் கனடிய தமிழ் காற்றே, புத்தாண்டில் உன் சேவை புதுவேகம் கொள்ளட்டும். கலைஞர்கள் கவிஞர்களின் உயர்ச்சிக்கும் புகழ்ச்சிக்கும் உறுதுணை புரிந்து அறுசுவை உணவாக அரிய பல நிகழ்வுகளை தொகுத்து வழங்கும் அதன் உரிமையாளர் மதிப்புக்குரிய அருமை நண்பர் பல்கலை வித்தகர் ஆர் மோகனோடு அவர்தம் குடும்ப உறவுகளுக்கும் அனைத்துலகும் பரந்து வாழ்கின்ற அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். இது என்றென்றும் அன்புடன் அன்னை மண்ணையும் மக்களையும் நேசிக்கும் உங்களில் ஒருவரான நெடுங்கேணியூர் சிற்றர்.
கனடிய தமிழ் காற்றுக்கு அன்பான வணக்கம். புத்தாண்டே வருக. இன்ப மார்கழி காலை பொழுதில் இனிய நன்னாளில் இறை அருளால் எல்லா நல்வினைகளும் ஏற்று செயல்படவே நம்மிடம் இருக்கும் சோம்பலும் மூட நம்பிக்கைகளையும் போக்கி எமக்குள் விஞ்ஞானம் விஞ்ஞானம் நல்ல தொழில்நுட்பங்களும் சேர்த்து என்றென்றும் எதிர்ப்புகள் நம்முள் நுழையாது எல்லாம் வல்ல இறைவனை வழிபட்டு இவ்வுலகில் ஒற்றுமையும் சாந்தமும் சமாதானமும் மனதுக்குள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி அவரவர் மனதை செம்மையாக்கி இப்புத்தாண்டில் நல்லதை விதைத்து கசப்பை கழித்து இனிப்பை கூட்டி அன்பை பெருக்கி கோபத்தை குறைத்து நல்லவை நடக்க போற்றுவோம் இப்புத்தாண்டில். நன்றியுடன் லண்டனிலிருந்து பாமா தேவராஜா.
நான் திருகோணமலை கிண்ணியாவிலிருந்து இலங்கை திருநாட்டிலிருந்து முஹைமினா மூசா, திருமதி முஹைமினா மூசா இணைந்திருக்கிறேன். மீண்டும் ஒரு புத்தாண்டு வாழ்த்தோடு உங்களோடு இணைந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி. வாழ்வை வண்ணமாக்க வருக புத்தாண்டே, வாழ்வை வண்ணமாக்க வருக புத்தாண்டே, வாழ்வை வெண்மை சேர்க்க வண்ணமாக்க வருக புத்தாண்டே வருக. சால்வை போர்த்தி சனங்களை கொண்டாட குதூகலம் கொண்டு சுறுசுறுப்பையே தருக. சால்வை போர்த்தி சனங்களை கொண்டாட குதூகலம் கொண்டு சுறுசுறுப்பையே தருக. தொன்மை அழித்து தூய பூமியை ஆக்கித் தருகவே எமக்கு வாழ்விலே. தொன்மை அழித்து தூய பூமியை ஆக்கித் தருகவே எமக்கு வாழ்விலே. ஆண்மை சிறந்து பெண்மை புகழ்ந்து உலகை உருவாக்க புதிதாய் பிறந்தே. ஆண்மை சிறந்து பெண்மை புகழ்ந்து உலகை உருவாக்க புதிதாய் பிறந்தே. பகைமை நீங்கிய பண்பான மனிதரை கண்களில் காட்டிடவே புலர்கவே.
பகைமை நீங்கிய பண்பான மனிதரை கண்களில் காட்டியே புலர்கவே. குழந்தைகள் என்றும் குமரிகள் தந்தும் மலர்களில் தேனுண்ணும் வண்டுகள் தோன்றிட வளங்கள் கொழிக்கட்டும். தென்னையும் நெல்லும் அனைவர் இல்லமும் நிறைந்து வழியட்டும். தென்னையும் நெல்லும் அனைவர் இல்லமும் நிறைந்து வழியட்டும். பள்ளியில் பிள்ளைகள் தொல்லை அகன்று கல்வியை கற்க செய்யட்டுமே. பள்ளியில் பிள்ளைகள் தொல்லைகள் அற்று கல்வியினை கற்க செய்யட்டுமே. ஏழைகள் யாவரும் செல்வங்கள் பொங்கிட ஏற்றம் கண்டு மாற்றமே வாழ்ந்திட வேண்டுமே. ஏழைகள் யாவரும் செல்வங்கள் பொங்கிட ஏற்றம் கண்டு மாற்றமே வாழ்ந்திட வேண்டுமே. இருதயம் கனிந்து இறையை வேண்டியே குனிந்து தொழுகிறேன் உலகோர் செழிக்கட்டுமே. இருதயம் கனிந்து இறையை வேண்டியே குனிந்து தொழுகிறேன் உலகோர் செழிக்கட்டுமே. வருக புத்தாண்டே, உம்மை இருகரம் கூப்பி வருக வருகவென்றே வரவேற்றுக் கொள்கிறேன். உங்களுடன் அன்பின் முகைமினா மூசா, திருகோணமலையில் கிண்ணியாவிலிருந்து. நன்றி, வணக்கம்.
கனேடியன் நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டை வரவேற்போம் வாருங்கள் கனேடியன் வானொலியுடன் இணைந்து. கனேடியன் நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டை வரவேற்போம் வாருங்கள் கனேடியன் வானொலியுடன் இணைந்து. புத்தாண்டே வருக வருகவே, புத்தாண்டே வருக வருகவே. பைந்தமிழில் சொல்லெடுத்து சிந்தையுள்ளம் மகிழ சிந்து கவி பாடி வருக வருகவென வரவேற்கின்றோம். புதுமகளே புதுப்பொலிவுடன் அசைந்தாடி புத்தாண்டே வருக வருகவே. பைந்தமிழில் சொல்லெடுத்து சிந்தை உளம் மகிழ சிந்து கவி பாடி வருக வருகவென வரவேற்கின்றோம். புதுமகளே புதுப்பொலிவுடன் அசைந்தாடி புத்தாண்டே வருக வருகவே. வாசலிலே கோலமிட்டு நெய்த்தீபமேற்றி ஆராதனை செய்து பாமாலை இசைக்கின்றோம். புத்தாண்டே வருக வருகவே. வாசலிலே கோலமிட்டு நெய்த்தீபமேற்றி ஆராதனை செய்து பாமாலை இசைக்கின்றோம். புத்தாண்டே வருக வருகவே. அறியாமை இருளகற்றி நல்லொளி பெருக்கி உளங்களில் அன்பும் கருணையும் ஊற்றாக மனித நேயம் மலர்ந்து புன்னகை பூக்களாக புத்தாண்டே வருக வருகவே. அறியாமை இருளகன்றி நல்லொளி பெருக்கி உளங்களில் அன்பும் கருணையும் ஊற்றாக மனித நேயம் மலர்ந்து புன்னகை பூக்களாக புத்தாண்டே வருக வருக.
வையகம் எங்கும் பசுமை எழில் தவழட்டும், வறுமை ஒழிந்து செல்வம் தழைத்தோங்க புத்தாண்டே வருக வருகவே. வையகம் எங்கும் பசுமை எழில் தவழட்டும், வறுமை ஒழிந்து செல்வம் தழைத்தோங்க புத்தாண்டே வருக வருகவே. உலகெங்கும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும், அசையும் நாவெல்லாம் உன்புகழ் பாடட்டும். புத்தாண்டே நல்லவற்றை ஆறத் தழுவி நாளிலம் போற்ற புத்தாண்டே வருக வருக. உலகமெங்கும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும், அசையும் நாவெல்லாம் உன்புகழ் பாடட்டும். புத்தாண்டே நல்லவற்றை ஆறத் தழுவி நாளிலம் போற்றிட புத்தாண்டே வருக வருக. வருக வருகவென வரவேற்கின்றோம். வருக வருக புத்தாண்டே.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று கனடாவில் இருந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் அட்டகாசமாக வீசிக்கொண்டு இருக்கின்றது. என்று நாங்கள் எல்லோருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு விடை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். அதாவது முதலாவது மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த ஆண்டிலே உலகத்தில் இருக்கும் எனது அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கனேடியன் தமிழ் காற்று ஊடாக கனேடியன் தமிழ் காற்று உங்களுக்கு இந்த புத்தாண்டை தெரிவிக்கிறது. என்று போல் என்றும் எப்போதும் எல்லோரும் உங்கள் ஆதரவை எங்களுக்கு தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் இப்போது விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம். மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.